உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைய தினம் 7ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் பேசக்கூடிய விடயங்களாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நேற்றைய தினம்தான் இந்த பரபரப்பாக உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து முடிவடைந்து இன்றைய தினம் வரைக்கும் அந்த முடிவுகள் வந்து கட்டம் கட்டமாக அறிவிக்கப்பட்டு கொண்டு வந்தது. அதாவது நேற்றைய தினத்திலிருந்தே அந்த கட்டம் கட்டமாக முடிவுகள் என்பது அறிவிக்கப்பட்டு கொண்டு வந்தது. இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் எல்லாரும் வந்து பெரும்பான்மையா எதிர்பார்த்த ஒரு விடயம் வந்து இந்த முறையும் பாராளுமன்ற தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலில் இடம்பெற்றது மாதிரியாக வடக்கு கிழக்கிலே முழுவதுமாக தேசிய மக்கள் சக்தியினர் ஆட்சியை பிடிப்பார்களா என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட தரப்பினரும் பல்வேறுபட்ட எதிர்பார்ப்புகளுடன் இருந்தார்கள். இது ஒரு புறம் இருக்கு. இன்னும் ஒரு புறம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் தமிழ் தேசிய கட்சிகள் மக்களிடம் வலிந்து கேட்டுக்கொண்ட விடயம் என்னென்று சொல்லி சொன்னால், இந்த முறை நீங்கள் தமிழ் கட்சிகளுக்கு வாக்களித்து நாங்கள் தமிழர்கள் தான், எங்களுடைய தமிழர்களினுடைய அபிலாஷைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை நீங்கள் இந்த தேர்தலிலே வந்து காண்பிக்க வேண்டும் என்பது தொடர்பாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில தான் அந்த என்னன்னு சொல்றது, இந்த திக் திக் நிமிடங்கள் மாதிரி அந்த ஒவ்வொரு தடவையும் அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஒவ்வொரு பிரிவுகள் அந்த முடிவுகளும் அறிவிக்கைக்குள்ள வந்து அவ்வளவு தூரம் எல்லாருமே நினைத்து கொண்டிருந்தார்கள். அதாவது ஒவ்வொரு பிரிவிலையும் வந்து என்னென்ன கட்சிகள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பது தொடர்பாக வந்து இந்த அடிப்படையில பார்த்தால் வடக்கு கிழக்குல முழுவதுமாகவே வந்து தமிழ் தேசிய கட்சிகள் தான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அதிகமான ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் வந்து பல்வேறுபட்ட விளக்கங்கள் எல்லாம் சொல்லப்படுகின்றது. அதாவது நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஜனாதிபதி தேர்தலில் வந்து ஜனாதிபதியாக ஆனது வந்து NPPயினுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். அதே மாதிரியாக பாராளுமன்ற தேர்தலிலும் கூட எங்களுடைய தமிழ் பேசுகின்ற இடங்களிலே வந்து அதிகளவான வாக்குகளை பெற்றுக் கொண்டதும் NPPயினராக இருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலும் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று சொல்லி பலரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலைமையில தான் இவர்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பது போன்று இன்றைய தினம் வெளியாகி முடிந்து அந்த அனைத்து முடிவுகளின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது வடக்கு கிழக்கிலே அறுதி பெரும்பான்மையை பெற்றிருப்பது தமிழ் கட்சிகள். அந்த அடிப்படையில் தமிழரசு கட்சி அதிக அளவிலான ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்ப இது தொடர்பாக வந்து இப்பொழுது பல்வேறுபட்டவர்களும் பல்வேறுபட்ட விடயங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வகையிலே மாகாண சபை, அதாவது வடக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த CV Vigneswaran ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டு இது தொடர்பான விடயங்களை வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அந்த அறிக்கையிலே அவர் என்னென்ன விடயங்களை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், இப்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஆட்சி பீடம் ஏறி 6 மாதங்கள் கடக்கின்ற நிலையிலே தமிழ் மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வெறுப்புணர்வின் காரணமாக இம்முறை அவர்கள் தேசிய மக்கள் சக்தியை நிராகரித்திருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். இது மாத்திரமில்லாமல் அவர் பல்வேறுபட்ட விடயங்களை சொல்லியிருக்கின்றார் அந்த அறிக்கையில். அவர் அந்த அறிக்கையிலே வந்து குறிப்பிட்டு கூறியிருக்கின்ற விடயங்களாக நான் இன்றைய தினம் அந்த விடயங்களை வந்து உங்களுக்கு நான் தருகின்றேன். அதாவது பொய்யான வாக்குறுதிகளை வடக்கு மற்றும் கிழக்கில் அரசினால் வெற்றியை பெற முடியாமல் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அதாவது கடந்த முறை வடக்கில் தமிழ் கட்சிகளுக்குள் பிரச்சனை இருந்தமையினால் அரசாங்கத்துக்கு இலகுவாக நுழையக்கூடிய வகையிலான சூழல் காணப்பட்டது. எனினும் இம்முறை தமிழ் கட்சிகளுக்குள் மாற்றங்கள் இருந்தாலும் அரசாங்கத்துக்கு வாக்களிக்க கூடாதென தமிழ் மக்கள் நினைத்திருக்கின்றார்கள். அரசியல் கட்சிகளும் மக்களிடம் கேட்டுக்கொண்டது. அரசாங்கம் முன்பு வழங்கிய வாக்குறுதிகள் ஒன்றையுமே நிறைவேற்றவில்லை. சிறையில் இருப்பவர்கள் விடுவிப்பதாக கூறிய பொழுதிலும் இதுவரையிலும் அவர்கள் விடுவிக்கப்படவில்லை. காணிகள் கையகப்படுத்தப்படாதென கூறப்பட்டிருந்தது. எனினும் திணைக்களத்தினால் மக்களினுடைய காணிகள் தொடர்ச்சியாக கையகப்படுத்தப்பட்டு வருகின்றது. இராணுவம் குறைக்கப்படும் என கூறிவிட்டு அங்குமிங்கும் சிலரை மாத்திரம் குறைத்துவிட்டு அதிகளவில் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். முல்லைத்தீவில் 2 பொதுமக்களுக்கு ஒரு இராணுவம் என்ற கணக்கில் இருக்கின்றார்கள். அவ்வாறான நிலையில் தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கைகளும் முன்பு இருந்த அரசாங்கத்தின் கொள்கைகளிலும் மாற்றங்கள் இல்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. இதனால் தமிழ் மக்கள் என்ற ரீதியில் தமிழர்களின் இடத்தை நிர்வகிக்க எங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என்பதையே நாங்கள் கோருகின்றோம். அது மாத்திரமில்லாமல் அவர் மேலும் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்களாகும், தான் முதலமைச்சராக இருந்த காலத்திலே வடக்கு மாகாணத்துக்கு அரசாங்கத்தினால் மிக சிறிய தொகையொன்றே வழங்கப்பட்டது. 12,000 மில்லியன் ரூபாய் கேட்டோம், ஆனால் 1600 மில்லியன் ரூபாவே வழங்கப்பட்டிருந்தது. சிங்கள பெரும்பான்மை கொண்ட அரசாங்கத்தினால் எங்களுக்கு எவ்வித உரிமையும் வழங்கப்படாமல் உள்ளது. இதனாலேயே எங்கள் மக்கள் இதனை சுட்டிக்காட்டி தமிழ் கட்சிகளுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள் என்கின்ற மாதிரியாக அவரது அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் இந்த தேர்தல்களின் பின்னணியில இப்பொழுது வந்து தமிழ் கட்சிகளை சேர்ந்திருக்கக்கூடியவர்கள், அதாவது தமிழரசு கட்சியாக இருக்கலாம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியராக இருக்கலாம், இவர்கள் வந்து இப்பொழுது சொல்லுகின்ற விடயம் வந்து, அதுவும் குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் சொல்கின்ற விடயம், நாங்கள் ஜேவிபியினரை சவப்பெட்டிக்குள் அடக்கம் செய்வோம் என்று கூறியிருந்தோம். இந்த தேர்தலில் மக்கள் எங்களுக்கு வாக்களித்து அந்த விடயத்தினை நிறைவேற்றி இருக்கின்றார்கள் என்று சொல்லி கூறியிருக்கின்றார்கள். உண்மையிலேயே ஜேவிபியினருடைய வடக்கு கிழக்கு தோல்வி என்பதன் பிரதான காரணம் வந்து இவர்கள் வந்து 6 மாத காலமாகிய ஆட்சிக்கு சொன்ன விடயங்களை செய்யவில்லை என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார்கள். மத்திய அரசாங்கங்கள் போல் இவர்களுமே இந்த தேர்தலுக்கான வாக்குறுதிகளாக மட்டும்தான் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அந்த விடயங்கள் இருப்பதாக மக்கள் சுதாகரித்து விட்டார்கள். அதாவது சொன்ன விடயங்கள் எதுவுமே நடைபெறவில்லை, மாறாக இந்த கைதுகள் தான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்ப மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் மக்கள் இம்முறை தமிழ் கட்சிகளையே ஆதரித்து விட்டார்கள். வடக்கு கிழக்கில் இந்த நிலைப்பாடாக இருக்கின்றது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தலில் இந்த தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகள் மேல் கொண்டிருந்த அதிருப்தி காரணமாகத்தான் தேசிய மக்கள் சக்தி என்கின்ற ஒரு கட்சி மீது நம்பிக்கை வைத்து அந்த கட்சிக்கு வாக்களித்திருந்தார்கள். இந்த நிலையில பாராளுமன்ற தேர்தலில் கூட 3 பிரதிநிதிகளை அவர்கள் தெரிவு செய்து அனுப்பியிருந்தார்கள். இருந்த போதிலும் என்ன நடந்தது என்று பார்த்தால், இந்த பொதுவெளிகளில் NPPயினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஒரு சிலர் வந்து மக்களிடம் பேசக்கூடிய வார்த்தைகள் முன்னுக்கு பின் முரணாக அவ்வாறாக இருப்பதெல்லாம் வந்து மக்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தது. இது தவிர வந்து ஒரு சில பிரச்சனைகள் போய்கொண்டிருந்தது. அதாவது உங்களுக்கு தெரியும், NPPயினர் இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்காக வந்து பாடல்கள் சிலவற்றை பயன்படுத்தினார்கள். இந்த பாடல்களில் வந்து தேசிய தலைவருக்கு சிலை வைப்பதாக சொல்லி இருந்தார்கள். தேசிய தலைவரினுடைய பெற்றோர்களினுடைய பெயரிலே வந்து துறைமுகம் அமைப்பதாகவும், தேசிய தலைவரினுடைய வழியிலே தாங்களும் செல்வதாகவும் என்று சொல்லி இந்த தேர்தல் பிரச்சார பாடல்களிலே குறிப்பிட்டிருந்தது. ஆனால் இதனை முற்றிலுமாக அவர்கள் பின்னால் மறுத்துவிட்டார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த பாடல்கள் எங்களால் தயாரிக்கப்பட்டதே கிடையாது, இது வேணுமென்று யாரோ வெளிநாட்டில் இருப்பவர்களோ இல்லை என்று சொல்லி சொன்னால் இங்கிருக்கும் இளைஞர்களோ வந்து அந்த பாடல்களை தயாரித்து விட்டு அதனை பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களுடைய முகப்புத்தகத்திலே டேக் செய்து விட்டார்கள் அப்படி என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருந்தது. அப்பொழுது இது தொடர்பாகவெல்லாம் மக்கள் குழம்பி போயிருந்தார்கள், அது எப்படி நிகழ்ந்தது அப்படி என்று சொல்லி எல்லாம். இது மாத்திரம் இல்லாமல் இவர்கள் கூறின முன்னுக்கு பின்னான முரணான விடயங்கள், இந்த பிரஸ் மீட்டுகள்ல பேசியிருந்த விடயங்கள் அப்படி என்று சொல்லி இது எல்லாமே மக்கள் மத்தியில் ஒரு சின்ன அதிருப்தியை ஏற்படுத்தின விடயங்களாக பார்க்கப்பட்டிருந்ததுனாலதான் மக்கள் இப்பொழுது இந்த முடிவினை எடுத்திருக்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். இது மாத்திரமில்லாமல் இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எம்பி அவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டு அது சுமூகமான முறையிலே தீர்த்து வைக்கப்பட்டது. அதாவது கிளிநொச்சியிலே 3 சபைகளிலே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளர்களை கௌரவிக்கின்ற ஒரு நிகழ்வானது வந்து கிளிநொச்சியிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதிலே இவர்கள் ஆரம்பத்திலே கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்தில் வழிபாடுகளை முடித்ததன் பின்னதாக ஒரு தேவாலயத்திற்கு செல்ல திட்டமிட்டிருந்த வேளையிலே அங்கு ஒன்று கூடிய போலீசார் வந்து இவ்வாறாக கூட்டம் கூடக்கூடாது என்கின்ற மாதிரியாக சொல்லி அது பின்னதாக ஸ்ரீதரன் எம்பி போலீசாருடன் பேசி ஒரு சுமூகமான நிலைக்கு வந்து அந்த விடயங்கள் நடைபெற்றிருந்தது. இதன் பொழுதும் ஸ்ரீதரன் எம்பி சில விடயங்களை ஆணித்தரமாக ஊடகங்களுக்கு சொல்லி இருக்கின்றார். அதாவது தமிழ் மக்கள் ஏதோ ஒரு சில வெறுப்பு காரணமாக கடந்த நாட்களிலே வந்து தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரித்து வாக்களித்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது மக்கள் மீளவும் சரியோ தவறோ தமிழ் கட்சிகளுக்கே வாக்களித்திருக்கின்றார்கள். தமிழர்கள் தங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இம்முறை இந்த வாக்கினை அளித்திருக்கின்றார்கள். வாக்களித்த மக்களுக்கு நன்றி, மக்களுடைய அந்த விருப்புகள் எல்லாம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்கின்ற மாதிரியாக குறிப்பிட்டிருக்கின்றார். இப்பொழுது தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்கக்கூடிய விடயம் என்ன தெரியுமா? அதாவது உங்களுக்கு எங்களுக்கு எல்லாம் தேவையான ஒரு விடயம் என்ன? எங்களுடைய இடத்துல தமிழர்கள் நாங்கள் சுமூகமாக நாங்கள் வாழ வேண்டும் என்பது தானே. என்று சொல்லி சொன்னால் கண்ட கனவுகள் எல்லாம் பல இருக்கின்றன. நாங்கள் கண்ட கனவுகளோட சந்தோஷமா வாழ வேண்டும் அப்படின்றதானே. இப்பொழுது வடக்கு கிழக்குல வந்து தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள் தான் அப்படி என்று சொல்லி தமிழ் தேசியம் என்று சொல்லி ஒன்று நிரூபித்து காட்டி இருக்கின்றார்கள் தானே இந்த வாக்குகளின் அடிப்படையில. அப்படி என்று சொல்லி சொன்னால் இனியும் தமிழ் கட்சிகள் பிரிந்திருக்காமல் மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விடயங்களை ஒன்றாக இணைந்து செய்ய வேண்டும் என்பதுதான் அனைவரினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட உங்களுடைய கருத்துக்களை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியெல்லாம் ஆட்சி அமைக்க காத்திருக்கின்றார்கள் அப்படி என்று சொல்லி அந்த காணொலிகளுடனும் உங்களை சந்திக்கின்றேன். இதோட இந்த காணொலியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். நன்றி உறவுகளே.